வணக்கம், APEX IAS ACADEMY Tenkasi. இன்னைக்கு ஒரு புது நோட்டிஃபிகேஷன் பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் Agniveer Recruitment 01/2025. So இது ரெகுலராக அக்னிவீர் அப்படிங்கிறது 2-3 பேட்ச் தொடர்ந்தாக எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஏர்ஃபோர்ஸில் அக்னிவீருக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிருக்கு. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்ன டீட்டெயில்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, ஏஜ் குவாலிஃபிகேஷன் என்ன, எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன எலிஜிபிலிட்டி, யாரெல்லாம் அந்த தேர்வை எழுதலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ நோட்டிஃபிகேஷன் பார்க்கலாம். இன்னைக்கு தான் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிருக்குது, என்னன்னு பார்க்கலாம். So Indian Air Force invite online application from unmarried Indian male and female candidate for selection test for Agniveer Vayu intake 01/2025. Agnipath ஸ்கீமில் ஏர்ஃபோர்ஸுக்கு ஆள் எடுக்கிறாங்க, ரெக்ரூட்மெண்ட்டு நடக்க போகுது. ஸோ ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் ஆகக்கூடிய டைம் அப்படின்னு பார்த்தோம்னா, டைம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 17ஆம் தேதி இந்த நோட்டிஃபிகேஷன், அதாவது நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிடுச்சு. பட் 17ஆம் தேதி அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது. லாஸ்ட் டேட் வந்து 6 பிப்ரவரி 2024 முடியுது. ஸோ இது எக்ஸாமுடைய அப்ளிகேஷன் டேட். ஆன்லைன் எக்ஸாம் எப்போ அப்படின்னா, அதுலேருந்து கரெக்டாக 1 மந்த், அதாவது மார்ச் 17லேருந்து எக்ஸாம் என்ன செய்ய போகிறாங்க, கான்டாக்ட் பண்ண போகிறாங்க. ஏன்னா இதில் முதல்ல வரக்கூடியது எக்ஸாம், அதுக்கப்புறம் தான் என்ன வரும் அப்படின்னா ஃபிசிக்கல் டெஸ்ட் வரும். அதனால் இது நம்ம முதல்ல ரிட்டன் எக்ஸாமுக்கு தான் நம்ம ரெடி ஆகணும். ஸோ அதுதான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இது முக்கியமான ஒரு விஷயம். இதோடைய டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம வரிசையாக பார்க்கலாம். முதல்ல பார்த்துட்டோம் லாஸ்ட் டேட், அதாவது அப்ளிகேஷன் எப்போ ஓப்பன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17 ஜனவரியிலேருந்து 6 பிப்ரவரி 2024 வரைக்கும் இதாகுது. 17 மார்ச் வந்து இந்த எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. என்ன எலிஜிபிலிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கேண்டிடேட்ஸ் கொடுத்துருக்கா, Indian Air Force invite online application for unmarried men, male and female அப்படின்னு கொடுத்துருக்குது. ஸோ இது எதுக்கு அப்படின்னா, இந்த எக்ஸாம் வேலிடிட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது வருஷத்துக்கு 2 முறை அதை எடுப்பாங்க. அக்னிபாத் அப்படின்னு சொல்லக்கூடியது 6 மாதத்துக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இதில் 01/2025, அதாவது 2025க்கான முதல் பேட்ச் என்ன செய்கிறாங்க அவங்க எடுக்கிறாங்க. ஸோ இதை நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த வெப்சைட்ல போய் என்ன செய்யலாம், நம்ம அப்ளை பண்ணலாம். அடுத்தது பார்க்கலாம் எலிஜிபிலிட்டி என்ன.
என்ன எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஜ் வந்து இந்த பெட்வீன் டேட்டுக்குள்ளே இருக்கணும். ஏன்னா அதில் ஏஜ் ரிலாக்ஸேஷன்லாம் எதுவும் கிடையாது. So 2 January 2004 and 2 July 2007 இந்த ரெண்டுக்கு இடையில டேட் ஆஃப் பர்த் இருக்கணும். அது எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி, இதுக்கு இடையில என்ன செய்யணும், இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது நம்ம ஏஜ் வச்சு செக் பண்ணிக்கணும். 2 January 2004ல இருந்து 2 July 2007 வரைக்கும் பிறந்தவங்களுக்கு எலிஜிபிள். அடுத்தது educational qualification. So educational qualification அப்படின்னா என்ன இருக்குது? அதனா மூணு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று சயின்ஸ் சப்ஜெக்ட். சயின்ஸ் சப்ஜெக்ட்ல என்ன பண்ணிருக்கணும்? +2 பாஸ் ஆயிருக்கணும். Candidate should have passed intermediate 10+ equivalent examination with maths, physics and English கண்டிப்பாக இருக்கணும். இங்கிலீஷ் எல்லாருக்கும் இருக்கும், பட் ஃபிசிக்ஸு சயின்ஸ் குரூப் இருக்கும். மேக்ஸ் வந்து மேக்ஸ் இல்லாதவங்க சில பேர் பயாலஜி எடுத்திருப்பாங்க, பியூர் சயின்ஸ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ மேக்ஸு, ஃபிசிக்ஸு, இங்கிலீஷ் கம்ப்ளீட்டாக கம்பல்சரியாக இருக்கணும். அது போக 50% மார்க் கண்டிப்பாக எடுத்துக்கணும். அது 50% மார்க் இங்கிலீஷும் இருக்கணும். அதாவது மொத்தத்தில் 50% மார்க் எடுத்துக்கணும். இங்கிலீஷில் 50 மார்க் எடுத்துருக்கோம். 50 மார்க் கம்மியாக இருந்ததுன்னா எலிஜிபிள் கிடையாது. அல்லது 3 years diploma course in engineering, mechanical, electrical, electronics, automobile, computer science, instrumentation technology, information technology இதெல்லாம் படித்தவங்க இதில் எலிஜிபிள் அப்படின்னு கொடுத்துருக்கு. அதுலேயும் இங்கிலீஷ் இருக்கணும். English is not a subject in diploma course அப்படின்னு கொடுத்துருக்குது. டிப்ளமோ கோர்ஸில் 50 மார்க்ஸ் இருந்தால் போதும், சப்போஸ் இல்லைனாலும் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. அடுத்தது passed 2 years vocational course. அதாவது வெக்கேஷனல் நிறைய பேர் படிச்சிருப்பாங்க. அப்படி படித்தாலுமே அவங்க ஃபிசிக்ஸ் மேக்ஸ் கம்பல்சரியாக என்ன செய்யணும், இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா other than science subject. Science subject இல்லாமல் இருந்தால் அவங்களும் எலிஜிபிளா அப்படின்னா கண்டிப்பாக எலிஜிபிள். என்ன கொடுத்துருக்குது? Other than science subject passed in +2 examination any stream subject from education board recognized by state, central and union territories with minimum 50 marks in aggregate and 50 marks in English. அதை என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே கண்டிஷன்ஸ் தான். இதுல பிசிக்ஸ் மேத்ஸ் கம்பல்சரின்னு கொடுக்கல, எனி ஸ்ட்ரீம் அப்படின்னு கொடுத்துருக்கு. அப்படின்னா எந்த குரூப் படித்தாலும் 50 மார்க்கு 50% மார்க் எடுத்துருக்கணும். இங்கிலீஷ்ல கண்டிப்பா 50 மார்க் நிச்சயணும் இருக்கணும், 50% இருக்கணும். 100க்குன்னா 50. So passed 2 years vocational course. Vocational course உள்ளவங்களும் இதை என்ன செய்யலாம், எழுதலாம். அப்படின்னா ரெண்டு கேட்டகரியா பிரிச்சிருக்காங்க எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். ஆக மட்டும் +2 முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் இயர் இப்போ படிக்கிறவங்க இதுக்கு எலிஜிபிள், தாராளமாக என்ன செய்யலாம், இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ மினிமம் 50% கண்டிப்பாக இருக்கணும். மோர் தென் 50% இருந்தால் தான் இந்த எக்ஸாமுக்கு நம்ம அப்ளை பண்ண முடியும். ஹைட் எவ்வளவு?
ஹைட்டு பார்த்தீங்கன்னா 152.5 சென்டிமீட்டர், 152.5 சென்டிமீட்டர் என்ன செய்யணும் இருக்கணும். ஃபீமேலுக்கு வந்து 147 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. 152, 147, 150 அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹைட்டை நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்துக்கணும். வெயிட்டை வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி வெயிட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது வந்து ஜஸ்ட்டுக்கு எடுத்துருக்குது. டென்டல், விஷுவல் ஸ்டாண்டர்ட், இதெல்லாம் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் பற்றி கொடுத்துருக்கக்கூடியது. இதில் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ சென்டர் ஃபீமேல் மேல் இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. இப்போ இதில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. Gender for female candidate என்ன, ப்ரெக்னன்சி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இந்த பாடியில் வந்து டேட்டூ போட்டிருக்கக்கூடாது, இந்த மாதிரி சில கண்டிஷன்ஸ் எல்லாம் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்மளுக்கு எவ்வளோ நாள் ட்ரைனிங் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, employability, Agniveer enrolled under this entry are liable to assign any duty. எந்த வேலைனாலும் கொடுக்கலாம், கொடுவாங்க, அதை செய்யறதுக்கு ரெடியாக இருக்கணும். லீவு எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்கு. ஆனுவல் லீவ் 30 இயர்ஸ் கொடுப்பாங்க. சிக் லீவ் வந்து மெடிக்கல் பேஸில் கொடுப்பாங்க. மெடிக்கல் அண்ட் சிஎஸ்டி ஃபெசிலிட்டிஸ் உண்டு. அதாவது என்ன சொல்லுவோம் அப்படின்னா கேண்டீன் ஸ்டோர் டிபார்ட்மெண்ட், அதாவது மெடிக்கலும் கேண்டீன் ஃபெசிலிட்டிஸும் உண்டு. அது போக pay and allowances and allied பெனிஃபிட்ஸும் இதில் இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்கு. இதில் வந்து மொத்தம் 4 வருஷம் நம்ம இதில் வந்து ஒர்க் பண்ணணும். முதல் வருஷம் வந்து 30,000 ரூபாய் சம்பளம், ரெண்டாவது வருஷம் வந்து 33,000 சம்பளம், மூணாவது வருஷம் 36,500, நாலாவது வருஷம் 40,000 இதில் கொடுப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு கைக்கு வரக்கூடிய அமௌண்ட் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70% தான் கொடுப்பாங்க. மீதி உள்ள 9,000 வந்து கவர்மெண்ட் வந்து கான்ட்ரிபியூஷன் எடுத்துக்கிடும். ஏன்னா இந்த அமௌண்ட்டை வந்து நம்மளுக்கு கடைசியில் பிடித்தம் பண்ணி 5.2ன்னு சொல்கிறோம் இல்லையா, 5.02, அதாவது 4 வருஷம் சர்வீஸ் முடிச்சதும் நம்ம வெளியே வந்துடலாம். வெளியே வந்துட்ட பிறகு நம்மளுக்கு வெளியே வரும்பொழுது 10 லட்சம் ரூபாய் நம்மளுக்கு என்ன செய்வாங்க, இந்த அமௌண்ட்டு நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ அது போக இன்சூரன்ஸ் எல்லாமே இருக்குது. அது போக அக்னிவீர் ஸ்கில் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் ஸ்டேட்டஸ் இதுக்கு கிடைக்காது. ஆனால் வேற இதில் ஒரு 10,000 பேர் எடுக்கிறாங்க அப்படின்னா 2,500 பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அடுத்த பெர்மனண்ட்டுக்காக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இப்போ நம்ம சொல்ல முடியாது. இது எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் என்ன பரீட்சை அப்படின்னா ஃபேஸ் 1. இந்த ஃபேஸ் 1 எக்ஸாம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆன்லைன் டெஸ்ட். ஆன்லைன் டெஸ்ட்ல என்னென்ன சப்ஜெக்ட் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. சயின்ஸ் சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க, physics, maths and English. Physics, maths and English 60 நிமிஷம் இருக்கும். எத்தனை கொஸ்டின்ஸ் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம என்ன செய்யலாம் பார்க்கலாம். அதர் தன் சயின்ஸ் சப்ஜெக்ட் வந்து 45 மினிட்ஸ் இங்கிலீஷும் ரீசனிங் அண்ட் ஜெனரல் அவேர்னஸ் இருக்கும். Science subject and other than science subject அப்படின்னு சொல்கிறோம். இது வெக்கேஷனல் குரூப்புக்கு 85 மினிட்ஸ் இருக்கும். ஃபிசிக்ஸ் இருக்கும், மேக்ஸ் இருக்கும், இங்கிலீஷ் இருக்கும் and reasoning and general awareness, அதாவது ரெண்டையும் சேர்த்து எழுதணும்னாலும் எழுதிக்கலாம். 1 mark for every correct answer.
அட்டன் பண்ணலைன்னா அதுக்கு நெகட்டிவ் மார்க் கிடையாது. ஆனால் அட்டன் பண்ணி தப்பாக இருந்தால் அது 0.25 மார்க்ஸ் என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்குறாங்க. சரியா? இதுதான் இதோடைய எக்ஸாமுடைய டீட்டெயில்ஸ். அதில் குவாலிஃபை ஆனால் நம்ம எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணினோம் அப்படின்னா ஸ்டேஜ் 2 வந்து நம்மளுக்கு என்ன செய்வாங்க, கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஸ்டேஜ் 2 என்ன இருக்கும் அப்படின்னா முதல்ல PFT இருக்கும். உங்களுடைய ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் மாதிரி என்ன செய்வாங்க, உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க. Candidate have to complete 1.6 kilometer run as per the following times to qualify PFT 2. அதாவது PFT 1 இருக்குது, PFT 2. இதில் 1.6 kilometer run within 7 minutes பண்ணணும். 7 நிமிஷத்துக்குள்ள 1.5 கிலோமீட்டர் ஓடணும். ஃபீமேலுக்கு வந்து 8 மினிட்ஸில் 1.5 கிலோமீட்டர் என்ன செய்யணும், கம்ப்ளீட் பண்ணணும். இதில் குவாலிஃபை ஆனோம்னா அடுத்தது என்ன கேட்பாங்க, அடுத்து sequence exercise and maximum time period for male and female. அதை என்ன சொல்லுவாங்க, புஷ்அப் எடுப்பாங்க, சிட்டப் எடுப்பாங்க, ஸ்குவாட்ஸ் எடுப்பாங்க. இதெல்லாம் அடுத்த ஸ்டேஜ். இந்த ரெண்டு ஸ்டேஜ் முடிஞ்சுது அப்படின்னா அடுத்தது ஃபேஸ் 3 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் எக்ஸாமினேஷன். இதில் ரெண்டுலையும் குவாலிஃபை ஆகுறவங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாம் வைப்பாங்க. மெடிக்கலில் என்ன நம்மளுக்கு எலிஜிபிலிட்டி, நம்மளுடைய ஃபுல் செக்அப் பண்ணுவாங்க. மெடிக்கல் கொஞ்சம் கண்டிஷன்ஸாக இருக்கும், ஏன்னா இது யூனிஃபார்ம் சர்வீஸ்னால கொஞ்சம் கண்டிஷன்ஸாக இருக்கும். ஸோ இதுதான் என்னது அப்படின்னா எக்ஸாமுடைய டீட்டெயில்ஸு. இதை அப்ளை பண்ணுறதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு கொடுத்துருக்கு, 10th mark sheet, +2 mark sheet, வேறு ஏதாவது அடிஷ்னல் டிப்ளமோ இந்த மாதிரி இருந்தாலும் பண்ணலாம். எக்ஸாம் ஃபீஸ் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 550 ரூபாய் அப்ளை பண்ணுறதுக்கு. ரீஃபண்டு கிடையாது, ரீஃபண்ட் ஆஃப் மல்டிபிள் பேமெண்ட் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. எக்ஸாம் ஒரு ட்ரிப்பு அப்ளை பண்ணியாச்சுன்னா ரீஃபண்டு கிடையாது. ஜெனரலாக உள்ளது வேற என்ன டீட்டெயில்ஸ் அப்படின்னா எக்ஸாம் சென்டர் பற்றி எதுவுமே கொடுக்கல. பட் எக்ஸாம் சென்டர் நம்மளுக்கு பக்கத்துலேயே தான் இருக்கும். The list of candidate finally called for enrollment 01/2025 will be published on November. இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிச்ச பிறகு நவம்பர்ல என்ன செய்வாங்க, அவங்களோட ஃபைனல் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுவாங்க. அதுக்கு அப்புறம் உங்களுக்கு ட்ரைனிங் என்ன செய்யும், ஸ்டார்ட் ஆகும். ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு டீட்டெயில்ஸு. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த மாதிரி எக்ஸாம் எழுத முடியுமா, நம்மளுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கா, முடியுமா முடியாதா அப்படின்லாம் யோசனை பண்ணுவாங்க. But it is very very important notification. அதாவது ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க இந்த எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணலாம். ஏன்னா எக்ஸாம் டைம் வந்து வெரி ஷார்ட் பீரியடு, பட் அதுக்குள்ளேயும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா இந்த எக்ஸாமை அழகாக கிளியர் பண்ணலாம். எவ்வளோ வேகன்சிஸ் அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணலை. லாஸ்ட் இயர்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் இந்த வருஷம் எந்த விதமான வேகன்சிஸும் வந்து எவ்வளவு எடுக்கணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணலை. அதனால் இந்த நோட்டிஃபிகேஷனை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா நீங்கள் எங்கிட்ட இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லலாம், அல்லது என்னோட ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் இதுக்கான ட்ரைனிங்கும் கொடுக்குறோம், ஆன்லைன் ட்ரைனிங் கொடுக்குறோம், ஆஃப்லைன் ட்ரைனிங் கொடுக்குறோம். ஸோ அதை பற்றி எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ thanks for வாட்சிங் this video. அதாவது வீடியோ வாட்ச் பண்ணுறது மட்டும் போகாது, நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இதோடைய அவேர்னஸ் இல்லாமல் இருக்கலாம். So it is a good opportunity for college students. College students படிச்சுட்டு இருக்கவங்க கூட இதுக்கு எக்ஸாம்க்கு என்ன